ஆழ்வார் திருநகரி அருள்மிகு ஆதிநாதர் ஆழ்வார் திருக்கோவிலில் கைசிக துவாதசியை முன்னிட்டு கருட சேவை நடைபெற்றது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் எழுந்தருள திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றானதும் நவ திருப்பதிகளில் சிறப்பானதாகவும் விளங்கக்கூடிய ஆழ்வார் திருநகரி அருள்மிகு ஆதிநாதர் ஆழ்வார் திருக்கோவில் விளங்குகின்றது. திருக்குருகூர் என்று அழைக்கப்படும் இந்த திருத்தலம் மூலவர் ஆதிநாதபிரான் நின்ற திருக்கோலத்திலும் தாயார்கள் ஆதிநாதவள்ளி, குருகூர்வள்ளி என இரண்டு நாச்சியார்களும் இந்த திருத்தலத்தில் ஆழ்வார்களில் முதன்மையானவராக சுவாமி நம்மாழ்வார் திரு அவதாரம் செய்த திருத்தலமாகவும் விளங்குகின்றது. இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இந்த திருத்தலத்தில் கைசிக துவாதசியை முன்னிட்டு கருட சேவை நிகழ்ச்சி நேற்றைய தினம் இரவு சிறப்பாக நடைபெற்றது. இதற்காக திருக்கோவிலின் சாயரக்ஷ பூஜை நிறைவடைந்ததும் சுவாமி நம்மாழ்வார் அம்சவாகனத்திலும் உற்சவர் பொலிந்து நின்ற பிரான் பெரிய திருவடியான கருடன் மீதும் எழுந்தருளச் செய்து சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் சுவாமிகள் அத்தியாவாக கோஷ்டியினருடன் 4000 திவ்ய பிரபந்தத்தில் சாமவேத சாரமாக அமைந்திருக்கக்கூடிய திருவாய்மொழி பாசுரங்களை விண்ணப்பித்தார். முதலில் சுவாமி நம்மாழ்வார் எழுந்தருளி குடைவரை பெருவாயிலில் காத்திருக்க கருட வாகனத்தில் ஸ்ரீ பொலிந்து நின்ற பிரான் ஆழ்வாருக்கு காட்சி கொடுத்ததும் தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் ஆழ்வாரும் சுவாமியும் திருவீதி உலா வந்தனர். ஜீயர் சுவாமிகள் மற்றும் ஆச்சாரிய பெருமக்களுக்கு மரியாதை செய்யப்பட்டது. பக்தர்களும் நாம சங்கீர்த்தனம் செய்தபடி பின் சென்றனர். திரளான பக்தர்கள் கருட சேவை நிகழ்வினை கண்டு வணங்கினர்.
முன்னாடி வாய்யா, முன்னாடி வாய்யா. வாங்க. வாய்க்கா போடுங்க, வாய்க்கா போடுங்க. நல்ல சௌரியமா எடுங்க சாமி.
எடுத்துருவோண்ணே.